சங்கரன் கோவிலில் மனு கொடுக்க வந்த முதியவரிடம் ஏளனமாக பேசும் திமுக எம்எல்ஏவின் செயல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சங்கரன் கோவில் திமுக எம்எல்ஏவான ராஜா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை வேண்டி மனு கொடுக்க வந்த சங்கரன் கோவில் முதியவரிடம் தானும் உங்கள் நிலைமையில்தான் இருப்பதாக காரில் வந்து இறங்கியபடி ஏளனமாக பேசியதோடு இத்தனை வருஷம் எங்க போனீங்க என்று கேட்டதற்கு மனு பலமுறை கொடுத்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்று முதியவர் பதில் கூறியுள்ளார். படுக்க மட்டும் வீடு இருப்பதாக பாவமாக சொல்லும் முதியவரிடம் வீடு இருந்தால் எப்படி உதவித்தொகை கொடுக்க முடியும் என்று நக்கலாக கூறுகிறார். மனுவை பார்த்து முதியவர் முதலியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என தெரிந்ததும் சமுதாயத்தை குறிப்பிட்டு உங்களுக்கெல்லாம் உழைக்கா உழைக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன், முயற்சி பண்ணி தரேன் என்று அலட்சியமாக பேசுகிறார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.